ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் தமிழ் வந்து இதனோடய தேர்ட் ப்ராஜெக்ட் ஃபர்ஸ்ட் ஒன் வாஸ் இ மோஜி வெப் சீரிஸ் செகண்ட் யோலோ அண்ட் இது தான் ஆழி அண்ட் அட் கிளாஸ் இட்ஸ் கோயிங் டு ரிலீஸ் ஆன் ஃபெப்ரவரி டுவெண்ட்டி செவன்த் இது முடிஞ்சு ஐ திங்க் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அண்ட் நான் இதில் வந்து சரத் சாரோட பொண்ணாக தான் நடிச்சிருக்காங்க சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஷரத் சார் மூவிஸ் ரொம்ப பிடிக்கும் ஐ திங்க் கிறிஸ்டியன் பிரதர்ஸில் வந்து கரீன் லாலா கேரக்டர் இட் வாஸ் சூப்பர் அண்ட் ஐ திங்க் டூ தௌசண்ட் டுவெல் இலவனில் தான் அது ரிலீஸ் ஆயிருக்கு ஐ வாஸ் எயிட் இயர்ஸ் அந்த டைமில் ஸோ அப்போ முதல்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் தமிழில் வந்து நம்ம ரோசா பூ சின்ன ரோசாப்பூ எல்லாமே சூப்பராக இருக்கு அண்ட் அண்ட் ஆஃப் ஸ்க்ரீனில் கூட எனக்கு அப்பாடோ அப்பா மாதிரி தான் இருந்துச்சு அந்த அந்த மாதிரி விஷயங்களை தான் சொல்லி தந்த ஸோ யூ ஸோ மச் அண்ட் நம்ம டைரக்டர் ராம்தாஸ் சார் இஸ் மலையாளி டைரக்டர் என்னோட லைக் மலையாளத்தில் வந்து அவங்க ரொம்ப ஃபேன்ஸ் இருக்காங்க நம்ம டேரக்டருக்கு என்னோட லைக் ஐ வாஸ் வேண்ட் ஐ வாஸ் இன் காலேஜ் என்னோடய சாருக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் மை டீச்சர்ஸுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் சாரோட மூவிஸ் ஸோ நம்ம சஜித் தேட்டன் ப்ரொடியூஸர் யூ ஸோ மச் ஃபார் கிவிங் கிவ் மீஸ் எச் ஆப்பர்ச்சுனிட்டி டு ஆக்ட் இன் திஸ் மூவி அண்ட் சவுண்டு வந்து ரசூல் போக்கு சார் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் பிகாஸ் அவங்க நமக்கு தெரியும் எப்படி இருக்கோ இஸ் அ ஹோஸ்கார் வின்னர் டூ அண்ட் நம்ம சாங்ஸ் வந்து ஜாஸி கிஃப்ட் அண்டு எனக்கு மலையாளத்தில் வந்து லஜாவதியே அந்த சாங்ஸ் இட்ஸ் வெரி ஃபேமஸ் இன் மலையாளம் ஸோ அவங்க கூட இப்படி நடிக்க லைக் இந்த இந்த மாதிரி ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு நம்ம என்னோடய கோ ஆக்டர் இந்திரஜித் என்ன அமேசிங் ஜாப் அண்டு எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி நம்ம சினிமட்டோ லைக் டிஓபி சினிமேட்டோகிராஃபி டீம் டைரக்ஷன் டீம் எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் கம்மிங் ஹியர் அண்ட் நீங்கள் தான் நம்ம பாடம் அடுத்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஆலி திரைப்பட ட்ரெய்லர் மற்றும் டீசர் பாடல் இந்த காட்சிகளை கண்டுகளிக்கு உருகை தந்திருக்கின்ற பத்திரிகை ஊடக கலை உலக சகோதரர்களே சிறப்பு அழைப்பாளர்களே எனக்கு முன் பேசிய இந்த பட குழுவினை குழுவினர்களே இங்கே எல்லோரும் பற்றியும் தொடர்ந்து பேசனால அந்த பேர் வரும்போது நான் பேசிடுறேன் இந்த படம் வந்து முத முதல்ல நமது இயக்குனர் மாதவ ராம்தாஸ் சொல்லும்போது ஏன்னா அவருக்கு வந்து விலாசம் ஒரு படம் பண்ணியிருந்தார் நீங்கள் பார்த்தீங்களா என்னென்னு தெரியல ஒரு கோர்ட் ரூம்குள்ளே ஒரு கதையை பண்ணியிருப்பார் கோர்ட் மார்ஷல் சம்மந்தப்பட்ட பார்த்து முன்னடிச்ச அந்த படம் அந்த படத்தை நான் பார்த்தேன் அந்த கோர்ட் ரூம் விட்டு அங்கே ஒரு ரீசர்ஸ் அப்படின்னு சொல்லுவோன்னே ஒரு அஜான்மெண்ட் மாதிரி இருக்கும் சரி இப்போ வெளியே போவார் போல இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த ரெண்டு கேரக்டர் உள்ளே நிற்க வச்சு கோர்ட் ரூமில் பேசிகிட்ருப்பாங்க ஸோ நெவர் ஹி வெண்ட் அவுட் எக்ஸப்ட் ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ் சொல்கிறதுக்காக வெளியே போயிருந்தார் இது ஒரு வித்தியாசமான திரைப்படமாக நான் பார்த்தேன் அப்போ வந்து சுரேஷ் கோபி நினைச்ச அப்போதுக்கு வந்து அப்போ அது பார்த்தேன் அது வந்து ஹவு டாக்டர் ஹவ் இ ஃபீல்ஸ் லேட்டர் அபவுட் த சிஸ்டம் சொல்லி அந்த சிஸ்டத்துக்குள்ளே போனார் இந்த கதை சொல்லும்போதும் இது கம்ப்ளீட்டாக வந்து அந்த வெசல்ல தான் இருக்குது அந்த ஷிப்பிங் வெசல்ல அந்த ஃபிஷிங் போட்டெல்லாம் சொல்லி இது வெளியே போகாத்தி கதை எப்படி இருக்கும் இந்த கதை எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம் இது வந்து கடலே முழுமையாக கூட அதுக்கு வந்து பெரிய செட்டு போடணும் இதெல்லாம் எனக்கு முதல் கேள்வியாக இருந்தது இதெல்லாம் நாங்கள் யோசனை பண்ணி வச்சுட்டோன்னு சொன்னார் அங்கேயே அவருடைய டெடிக்கேஷன் எனக்கு தெரிஞ்சுது ஏன்னா ஒரு செட்டு போட்டு அந்த சைஸ் ஆஃப் த போட்டே வந்து செட்டு போட்டு அந்த உள்ளே எடுக்கிற ஷார்ட்ஸ் எல்லாம் ஹைட்ராலிக்ஸ் கொடுத்து அது ஷேக் கொடுக்கறது எல்லாமே எப்படி தண்ணீர் வந்து ஆடுவோம் அந்த அளவுக்கு ஷேக் கொடுத்து ஒரு டெடிகேஷனோட அந்த படத்தை வந்து ஒரு முயற்சி எடுத்துருக்கார் இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான திரைப்படமாக வந்து நான் பார்க்குறேன் ஹரிசார் இதை எப்படி பார்த்து இதை வாங்கியிருக்கான்னு எனக்கு தெரியும் இது ஒரு வித்தியாசம்னு சொல்லும் போது பட படங்கள் வருகிற கமர்ஷியல் ஆஸ்பெக்டை பார்த்து ஆடல் பாடல் பிரம்மாண்டங்கள் இதெல்லாம் இருக்கும் ஆனால் இதில் ஆடல் பாடல் பிரம்மாண்டங்கள் இருக்குன்னு சொன்னால் பிரம்மாண்டமான கதையாக இருக்கும் அந்த கதை வந்து ஒரு வித்தியாசமான கதையாக இருக்கும்னு எனக்கு தெரியும் ஆனால் எந்த அளவுக்கு இது வந்து இங்கே உள்ள ஆடியன்ஸ் வந்து பலவிதமான திரைப்படங்களை பார்க்குறாங்க பல கதைகளை பார்க்குறாங்க ஓடிடி பிளாட்ஃபார்மில் கதைகள் பார்க்குறாங்க அவங்களுக்கு வந்து இப்போ கண்டென்ட் வந்து நிறைய ஆயிடுச்சு இப்போ ஷார்ட்ஸில் பார்த்துட்ருக்காங்க இப்போ ரிங்கோவை தான் பார்த்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன் முன்னாடி உட்காந்து நாங்கள் பேசுகிறது கேட்குறாங்களாட்டு ஷார்ட்ஸ் பார்க்குறாங்கன்னு தெரில ஸோ இந்த அளவுக்கு இப்போ சினிமா கலை எல்லாமே இப்போ ஒரு மொபைல் ஃபோனில் வர ஷார்ட்ஸ் அளவுக்கு வந்துடுச்சு இப்போ நம்ம எதுக்கு நடிக்கிறதுன்னு தெரில ஷார்ட்ஸுக்கு நடிக்கிறதா ரீல்ஸுக்கு நடிக்கிறதா டெலிவிஷன் நடிக்கிறதா வெப்சீரிஸில் போய் ஓடிடி பிளாட்ஃபார்ம் நடிக்கிறதா பெரிய திரைப்படங்கள் நடிக்கிறது தான் ஒரு கன்ஃப்யூஷன் எந்த ஒரு கன்ஃபியூஷன் எந்த ஒரு நடிகருக்கும் தேவையில்லை எதில் நடித்தாலும் நடிப்பு நடிப்பு தான் அதில் எந்த ஒரு மாற்றுக்கும் எனக்கு தெரியல ஏன்னா அந்த சண்டில் யூ பிரிங் வாட் யூ கேன் டூ டு த ஸ்க்ரீன் யூ நாட் அன் ஆக்டர் ஸோ எனி ஆப்பர்ச்சுனிட்டி டு ஆக்டிங் ஆக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது நான் நினச்சிக்கிறேன் ஏன்னா காலத்தின் ஓட்டத்தில் என்ன தான் மாறிக்கிட்டே இருக்கும் இந்த மாறுதலுக்கு நான் மாறிக்கொள்ள வேண்டுதான் மாற்றம் ஒன்று தான் மாறாதுன்னு பல தரும் கேள்விப்பட்டிருக்கோம் ஸோ மாதவர் ராம்தாஸுடைய இந்த வித்தியாசமான திரைப்படம் நான் சொல்லுவேன் அந்த வித்தியாசமான திரைப்படம் வந்து நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தரும் இடத்தில் நீங்கள் இருக்கீங்க ஏன்னா வித்தியாசமான கதை சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறது ரொம்ப முக்கியம் இதுவும் அது மாதிரி எடுத்திருக்காங்க இதுவும் அப்படி தான் இருந்துச்சுன்னு விட ஒரு வித்தியாசமான முயற்சி எடுப்பவர்களை வரவேற்பது நம் கடமை என்று தான் நினைக்கிறேன் இந்த படத்துக்கு ஒரு மிக மிக பலம் பலம் ஒரு மிக்க ஒரு வலிமையான ஒரு பின்னணி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது காரணம் வந்து உண்மையிலேயே என்னுடைய அன்பு சகோதரர் ரசல் பூக்குட்டி சார் தான் ஏன்னா இது வந்து சவுண்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் படம் ஏன்னா கடலில் எடுக்கும் போது கொச்சின்னில் வந்து ஹார்மன் வெளியே போய் தான் எடுத்தோம் அந்த சவுண்டு இந்த டெடிக்கேஷன் வச்சு வச்சு இது ஒர்க்ஸ் அதனால் தான் அவருக்கு ஆஸ்கர் கிடச்சிருக்கு மேலும் பல ஆஸ்கர் வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றேன் ஏன்னா அந்த டெடிக்கேட்டட் ஒர்க் அந்த மைக் எடுத்துக்கிட்டு காலையிலே வந்து அந்த சவுண்டு எடுக்கிறதுக்காகவே போகிறார் ஒரு டீமை வச்சுக்கிட்டு எது எது எப்படி இருக்கணும் அந்த டாக் சவுண்ட் சொன்னார் டாகோட பைட் ஃபோர்ஸ் எப்படி இருக்கும் பைட் பண்ண எப்படி இருக்கும் அது என்ன மாதிரி இருக்குது சவுண்டு க்ரௌலிங் சவுண்டோட இதை ஒரு ஃபைட் ஒன்று அந்த நாய் வந்து அட்டாக் பண்ணுற ஒன்று பண்ணியிருப்பாங்க அது திங்க் இட் இஸ் பெல்ஜியம் பெல் இட்ஸ் பெல்ஜியம் அது மேலோ நாய் பெல்ஜியன் மேலோ நாய் தான் அந்த நடிச்சிருக்க இன்னொரு கதாபாத்திரம் அது கதாபாத்திரம் நான் சொல்லக்கூட வந்துட்டுனால அதோட ஒரு ஃபைட் வந்து பண்ணியிருப்பாங்க கதையை சொல்ல வேணாம்னு பார்க்குறேன் யாரோட ஃபைட் அப்படின்னா எங்கள் கூட கேட்டால் நிச்சயமாக என் கூட இல்லை அது என் கூடயே சுற்றிட்டு இருக்கிற அந்த யாருக்கு அடிக்கிது யாரை வந்து இது பண்ணுறதுன்னு பார்க்கணும் அண்டு இது வந்து எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்கள் ரொம்ப சிறப்பாக வந்து அந்த ட்ரெயினர் அந்த ஒண்டர்ஃபுல் ஜாப்னு சொல்லணும் ஏன்னா அதை பார்த்தோன்னு முன்னாடி மைசிலுக்கு வைத்ததுன்னு சொன்னால் அது கொஞ்சம் மிகையாகாது அப்புறம் ப்ரொடியூசர் சஜித் சஜித் ஒரு ப்ளசண்ட் பர்சன் அதாவது இன்றைக்கி வந்து ஹரிசார் சொன்னது மாதிரி இன்னைக்கு திரைப்படங்கள் எடுப்பது என்பது அந்த எடுத்து ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது பல படங்கள் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வாங்கின பிறகு தான் ரிலீஸ் ஆகும் ஓடிடி பிளாட்ஃபார்ம் நிர்ணயம் செய்த பிறகு தான் அந்த படம் வந்து திரைக்கே வரும் அப்படின்னு சொல்லும்போது நாம் அதை மாற்ற முடியுமா என்று சிந்திக்க சூழ்நிலை தான் போயிட்டுருக்கோம் நான் ஏற்கனவே வேறு ஒரு மீட்டிங்கில் சொன்னேன் ஐம்பது நாட்களுக்கு பிறகு ஓடிடி பிளாட்ஃபார்ம் படத்தை ரிலீஸ் பண்ணால் இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்ப்போம் என்ற ஆசை ஆடியன்ஸுக்கு வரும்னு நான் நினைக்கிறேன்னா நடந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்போ ஹரி மாதிரி நிறைய பேர் வந்து படங்களை வந்து ரிலீஸ் பண்ண தயாராக இருப்பாங்க எந்த ஒரு படமும் சரி நாம் நடித்துட்டு போது அந்த படத்தை வந்து வெள்ளித்திரையில் காண்கணும் போது அது வந்து ஆடியன்ஸோடு போய் படத்தை திரைப்படத்தில் பார்க்கறது தான் உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும் ஏன்னா அப்போதும் அது வரவேற்கிறார்களா இல்லையா என்பது தெரியும் ஏன்னா நாடகத்தை நடித்தோம்னா அந்த சீன் போதே கைத்தட்டல் வரும்போது சிறப்பாக நடித்திருக்கிறது என்று தெரியும் ஆனால் திரைப்படங்கள் திரையரங்குகள் வந்து ரிலீஸ் ஆகும்போது தான் அங்கே வந்து ஆடியன்ஸ் எப்படி ரசிக்கிறாங்க நீ பின்னாடி தெரியாமல் போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல அவங்க வந்து சிரிக்கிறாங்க எந்த இடத்துல சிரிக்க மாட்டேன்றாங்க நாம் சிரித்த இடத்துல அவங்க சிரிக்க மாட்டாங்க நம்ம சிரிப்பே வராத இடத்துல அவங்க இருப்பாங்க ஸோ ஆடியன்ஸ் மேட்டர் லாட் ஆனால் தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கறது உங்களெல்லாம் நான் கேட்டுக்கிறேன் அப்புறம் இங்கே வந்து நவீன் பாடதாசி அந்த பாட்டை பார்த்துருப்பீங்க ரொம்ப தத்ரூபமாக வந்து அந்த பாடல் வரிகள் அப்படி சொன்ன மாதிரி அந்த வரிகள் காதுகளுக்கு கேட்பது கேட்பது போல் இருக்குது அது வந்து எல்லா சவுண்டு ஒரு சூப்பர் தி லிரிக்ஸ் அதுக்கு பாராட்டுக்கள் எல்லாமே பாராட்டு வந்து டைரக்டர் அந்த சவுண்டு டீம் எல்லாருக்கும் பாராட்டு சொல்லணும் அந்த கேமரா கேமரா கேமராமேன் ரொம்ப பிரமாதமாக எடுத்திருக்காரு அதுக்கப்புறம் இங்கே வந்து சிறந்த கேரக்டராக வையாபுரி அவர்கள் தாமரை அவங்க நடிச்சிருக்காங்க தத்ரூபமாக வையாப்பு நினச்சிருக்காரு தாமரையும் சரி தாமரை வந்து இங்கே சொன்னாங்க நான் பிக் பாஸில் தான் அவங்கள பார்த்தேன் அங்கே நல்லா தான் படபடப்பட நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க இங்கே வந்து பேச தெரியலன்னு சொல்கிறாங்க அந்த மேடையில் ஏறவங்க அப்போ தான் தெரியும் மேடை போய் நின்று பேசுகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது அதனால் அந்த மேடை பேச்சு என்பது போக போக பழக்கப்படும் போது தானாகவே வந்துவிடும் பல மேடைகளை காண இருக்கிறீர்கள் என்று மட்டும் நான் உங்களை பற்றி சொல்ல முடியும் அப்புறம் கம்மிங் டு இந்திரஜித் இந்திரஜித் வந்து ஒரு திறந்த கலைஞனாக வருவதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது டெடிக்கேட்டட் யங்ஸ்டர் உஸ் அவுட் பேஷன் டு ஆக்ட் அப்படின்னு சொல்லலாம் அவரை பற்றி சொன்னோம்னா அவர் வந்து வெளிநாட்டில் படிச்சிட்டு இருக்காரு படிச்சிருக்கும் போது லீவ்ல வந்து இந்த படத்தில் நடிக்கிறாரு அதுக்கப்புறம் டைரக்டரோட வந்து பழகி டைரக்டரோட படத்தில் நடிச்சிருக்காரு இந்த படத்தில் வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் அந்த ரஷஸ் வந்து டேரக்டர் மாதவ் சார் போது தர் இஸ் சம் கிளின்ட் தட் அது வந்து அந்த அந்த படத்தில் அந்த கேரக்டராகவே மாறி இருக்கிறார் என்று தான் சொல்லணும் ஹவு யூ ஷுட் டூ திஸ் கேரக்டர் எவ்வளோ பேஷனாக இந்த கதை பண்ணால் சிறப்பாக இருக்கும்னு நினச்ச அர்த்தீங்கிற ஜீசஸ் பர்க் அண்ட் அக்கா வந்து என்ன ப்ளஸ் தேவிக்கு ப்ளஸ் என்னென்னா தேவி ஆல்ரெடி ஷீ இஸ் அ பியூட்டிஃபுல் கேர்ள் ஏன்னா அவங்க ஃபேமிலியில் சிலவரும் வந்து முன்னணி கதாநாயகிகளாக இருப்பதை அவர் சொல்ல விரும்ப விரும்பவில்லைன்னு நினைக்கிறேன் ஏன்னா அவங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் வராது காரணம் இவங்களே ஒரு சிறந்த நடிகையாக வருகிற வாய்ப்பை பெற்றிருப்பவர் அண்ட் ஒரு அக்ரபேட்டிக் அது அதை பற்றி தெரில அவங்க வந்து ஒரு இங்கே வந்து பத்திரிகை சகோதரரும் ஊடகங்களும் இங்கே வந்து சிறப்பு நீங்கள் வந்து தேவிகா வச்சு ஒரு சிறந்த ஒரு ஸ்டண்ட் படத்தை எடுக்கலாம் நீங்கள் அந்த பாடல் காட்சியில் பார்த்தீங்கன்னா தெரியல பின்னாடி சோஃபாலருந்து பல்ட்டி அடித்து அவன் பக்கத்தில் வந்து உட்காந்துருப்பாங்க நான் வந்து ஒரு தடவை ரெண்டு தரக்கு மேலே பண்ணாதீங்க கிளம்பி திரும்பி உடைய போதுன்னு இல்லை நான் பண்ணிக்கிறது பத்து தடவை பண்ணால் பத்து தடவை பண்ணுறாங்க அண்ட் பைக்கு ஃபோட்டோகிராஃபியில் ஆசை ஸோ இந்த கலை உலகத்தை ரசிப்பவர் தேவிக்கா ஸோ ஷீட் வாட் அ வெரி ப்ரைட் ஃபியூச்சர் போட்டு அது மாதிரி ஹரிசாருக்கு நன்றி அப்புறம் கேரளா டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நன்றி வையாபுரி கூலிங் கிளாஸ் மாட்டார் எதுக்குன்றதில் தெரியணும் அந்த மாட்டு அதான் இப்போ தான் ஸ்டைல் அதான் ஸ்டைல் இருக்கும் நம்ம கண் மற்றவங்க தெரிஞ்சக்கூடாது கண்கள் பேசுவது பேசுவதுன்ற காரணத்தினால் கண்கள் என்ன பேசுகிறது தெரியாத காரணத்தினால் நிறைய கண்ணாடி அறிந்து கொள்கிறார்கிட்ட நான் நினைக்கின்றேன் இதுங்க சார் கடைசியாக தான் சொல்ல முடியும் சார் அவர் அந்த படத்தோட கதாநாயகன் எல்லாரும் சொல்ல மாதோர் ரஜித் சங்கர் சார் அவங்க நண்பர் சொல்லிட்டேன் இந்த படத்தில் முக்கியமாக இன்றைக்கிதான் சந்தோஷப்படுவீங்க ஏன்னா இந்த காட்சியில் அந்த நிக்கில் முருகன் என்ற அன்பு சகோதரர் அவர் வந்து இந்த படத்தோட முக்கிய பாத்திரம் முக்கிய பாத்திரம் வந்து குரல்கள் வந்து வெளியே தான் கேட்டுட்ருக்குன்னு அந்த படத்தில் முதலே அவர் குரல் கேட்க வேண்டிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு இந்த குரலை போய் முதல்ல போட்டாங்களே அப்படின்னு கொஞ்சம் இருந்து கட் பண்ணிடலாமா அந்த நாளெலாம் கட்டி போட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டுருவாங்க ஆனால் தூக்கி போடக்கூடிய இடத்துல கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க சரி எப்படி தூக்கி போடாது என்ன பண்ணுறது தூக்கி போட்டு விதிக்கிற மாதிரி காட்சி வருவான்னு பார்த்தேன் மாட்டிச்சேன் அது வந்து நல்லா நான் சொல்லு சொன்ன தெரியாதனமாக அவன் இமோஷனலாக நடிப்பேன் உண்மையில் அடித்தால் நடிப்பேன் அப்படின்னு சொன்னேன் ஆனால் அதுக்கு தகுந்த ஈடு கொடுத்து என்னை எதிர்த்து பேசுகின்ற வசனங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் அது வந்து மனசில் இருந்ததெல்லாம் பல பேருக்கு இருக்கலாம் இவர் ஏதாச்சும் எதிர்த்து பேசணும் முறைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சினிமாவில் நீங்களும் நடிங்க அப்போ இந்த காட்சிகளுக்கெல்லாம் நடிக்க முடியும் நடிச்சாரு என்கிட்ட வந்து எதிர்த்து பேசினாரு அதுக்கு விதை என்ன விடை கிடைத்தது என்று சொன்னால் மிதித்து அவரை தூக்கி போடுகிற அளவிற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது மிக மிக சந்தோஷம் நிந்திரிங்க உட்காருங்க இங்க பாருங்க லெஃப்டில் பாருங்க ரைட்டில் பாருங்க அவரை நீ எங்கேயும் பார்க்காதுன்னு ஒரே மீதி மியூசியமாக ரொம்ப சந்தர்ப்பம் ஸோ நிக்கில் வந்து ஒரு பெரிய சப்போர்ட் ஏன்னா பிள்ளைகூடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை இருக்க ஒரே ஒரு அளவில் தான் ஒரு நாளைக்கு பத்து ட்ரெஸ்ஸு மாற்றுவார் ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றினா பரவாயில்ல இல்லை இதயத்தை மாற்றிடாதீங்கன்னு சொல்ல வந்தேன் நான் நல்ல மனிதன் என்பதை மாற்றி விடாதீர்கள் இந்த வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அந்த படம் மியூசிக் ஜெர்சி கிஃப்டாக இருக்கணும் சரி சவுண்ட் வந்து பெரிய முக்கியமான பார்ப்பாங்க எனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கிளிம்ஸில் பார்த்துருப்பீங்க ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கிற படம் அப்படின்னு சொல்லும்போது ஐ டெலிகேட் நான் கே கேள்விகள் கேட்க தான் செய்வேன் ஆனால் இன்றைக்கி வந்து நெகட்டிவ் இருக்கிறவங்க தான் வெற்றி பெறுறாங்க ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து கதாநாயகன் என்று சொன்னால் நல்லவனாக இருந்தால் மட்டும் கதாநாயகன் இருக்க முடியாது அவன் என்னென்ன தப்பு பண்ணுறானோ தான் கதாநாயகன் வில்லன் பிகம்ஸ் அ ஹீரோ அந்த ஹீரோ பிகம்ஸ் அ வில்லன் டீச்சர்ஸ் நான் கலை உலகத்தை பற்றி பேசுகிறேன் நீ வே எடுத்துக்கூடாது ஏன்னா அப்படிதான் இருந்துச்சு ஏன்னா புஷ்பா டூவில் வந்து பாவம் அதில் வந்து அவர் வந்து செம்மரம் கடத்திட்டு இருக்காரு அவர் தானே ஹீரோ ஏன்னா அந்த பாவம் ஃபாத் ஃபாஸில் வந்து கெட்ஸ் பீட் அண்ட் டில் டெண்ட் இஸ் நாட் ஏபிள் டு கேட்ச மாதிரி இருக்குது அந்த மாதிரி இன்றைக்கி வந்து காலங்கள் மாறி விட்டன ஆனால் எதை நோக்கி போது ஒரு கதை வித்தியாசத்தை தேவைப்படுகிறது அந்த பிஸ் வித்தியாசத்துக்கு பயன்படுத்துறது தவறு என்பதை உணர்த்துகின்ற காட்சிகளும் விடுகிறது அதனால் அது ஒரு டி மாதிரி போட்டுருவோம் ஆனால் இந்த படம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணோம் மூணாவது நாளே வெற்றி விழா கொண்டாடுவோம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கதை ஒரு சிறந்த இயக்குனர் வித்தியாசமாக சிந்திக்கின்ற ஒரு இயக்குனர் எப்படி மேல் சம்பி எல்லாம் பண்ணாரோ அதே மாதிரி இந்த படத்தையும் நான் இதுக்குள்ளே தான் சார் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கேன் கதை வெளியே போயிட்டு வந்தாலும் இதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே நடக்கிற இந்த சம்பவம் அண்ட் அதில் நடக்கிற இமோஷன்ஸ் பிட்வீன் மீ அண்ட் இந்திரஜித் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஃபிலிம் இதை வந்து கடுமையாக பேசுவதும் சரி கடுமையாக நடந்து கொள்வதும் சரி அந்த போட்டில் எடுக்கிறதுக்கு நாங்கள் பட்ட கஷ்டங்கள் அதுக்கப்புறம் அந்த இறுதியில் என்ன நடந்ததுன்றது வெறி இமோஷ்னலாக வந்து அந்த கதையை வந்து ராம்தாஸ் சார் சொல்லியிருக்காங்க தேங்க்யூ ஃபார் கிவிங் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டைரக்டர் சார் நீங்கள் வித்தியாசமான படங்களை எடுங்க டூ நாட் டிவியேட் ஃப்ரம் வாட் தாட்ஸ் யூ ஹேவ் ஏன்னா அதை டிவேட் பண்ணாமல் நான் இந்த மாதிரி எடுக்கலாமா இப்படி வேறு வித்தியாசமாக படம் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கணும் அவசியமே கிடையாது கீப் டியர் ஜானர் அண்ட் மேக் இட் மோர் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் கமர்ஷியல் ஏன்னா கமர்ஷியலாக இருந்தால் தான் யூ யில் பி லுக் பேக் பீப்புள் ஸ்டார்ட் லுக்கிங் அட் யூ பஸ் ப்ரொடியூசர் அவர் பணம் சம்பாதிக்கணும் டிஸ்ட்ரிபியூட்டர் பணம் சம்பாதிக்கணும் ஸோ இந்த படத்துக்கு வந்து நீங்கள்லாம் வந்து உங்கள் ரிவ்யூஸ் நீங்கள் படம் பாருங்கள் ஒரு வித்தியாசமான முயற்சி நாங்கள் இதை எதிர்பார்த்து வந்தோம் அதெல்லாம் இல்லையே அப்படின்னு நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் எடுத்த முயற்சிக்கு நீங்கள் உந்ததாக உறுதுணையாக இருந்தீர்கள் என்று சொன்னால் இது போன்ற படங்கள் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது மீண்டும் உங்கள் அனைவருக்கும் கலை உலக சகோதரர்களுக்கும் வருகை இந்த சிறப்பு ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை சகோதரருக்கும் செல்போன் பெரியர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்னுடன் வருகை தந்திருக்க தேரூட்டிகளுக்கும் என் சகோதரர்களுக்கும் மேடையிருப்பவர்களுக்கும் இங்கே நல்லா காம்பேர் பண்ணிகிட்டு இருக்க அன்பு சகோதரி அவர்களுக்கும் நன்றிகளை சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது இணைய காலை வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கிற தயாரிப்பாளர் இயக்குனர் மற்றும் இங்கே இருக்கிற அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம் சரஸ் சார் கூட நடித்து ரொம்ப வருஷம் ஆச்சு ரொம்ப வருஷம்னா டூ தௌசண்ட்க்கு முன்னாடி நடித்தது அதுக்கப்புறம் இப்போ தான் அதுவும் நடிக்கிறாங்க இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா அப்பப்போ பார்த்துப்போம் பேசிப்போம் ஆனால் இது வரைக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சது இல்லை இதில் ஒரு சிறப்பான ஒரு கேரக்டர் ஏற்கனவே அப்பாவாக பண்ணிட்டேன் அப்பாவாக இருக்கேன் அப்பாவாக பண்ணியிருக்கேன் நிகில் கூப்பிடும்போது சொன்னார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சேலில் ரெண்டு கீரை உட்கார வச்சுருக்கேன் அப்படின்னாரு அவனு சரத் பொண்ணா பொண்ணாக இன்னொன்று வந்து எனக்கு ஒய்ஃபாக ரெண்டு பேர்த்த உட்கார வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார் ஆனால் முதல் முதலாக அப்பா வேஷம் பண்ணது நிகில் சார் நடித்த படத்தில் தான் ஒரு நல்ல கேரக்டர் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க அதற்கு பிறகு இந்த படத்தில் ஒரு அப்பா வேஷம் கிடச்சிது டேரக்டர் கூப்பிட்டு பரையும்போது போ ஒரு சாரு ஒரு ரெண்டு தவசம் மாத்திரை மதி அப்படின்னு சொன்னார் ரெண்டு தவசம் ஆகிட்டு சார் அப்பா கேரக்டருங்க ரெண்டு வருஷம் ரெண்டு தவசம் இருக்கு ரெண்டு வருஷமாக ரெண்டு இல்லை ரெண்டு தவசம் மதி அப்படின்னார் ஆனால் போய் நடித்தா ஒரே நாள் தான் காலையில் போய் இறங்கினா சாங் ஏழு மணிக்குள்ளே முடிச்சு அனுப்பிட்டாங்க அந்த சாங்கை பார்க்கும்போது ஒரு நாலு நாள் எடுத்த மாதிரி இருக்குது மாண்டேஜ் பார்த்தா ஆனால் அது வந்து வெறும் ரெண்டு ஹவர் கூட இல்லை அவ்வளவு ஃபாஸ்ட்டு அதே மாதிரி சீனும் தாமரையை கேட்டு பார்த்துருங்க காலில் போன உடனே மத்தியானத்துக்குள்ளே சீன்ஸ் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க மதியானம் மூணு மணிக்கு மேலே மாண்டேஜ் எடுக்க ஆரம்பித்தாங்க சார் இன்னும் இங்கேயும் போவா இன்னும் சார் போவா இன்னும் நாலு ராவலில் இல்லை இன்னும் இல்லை ஒரு தவசம் மாத்திரம் இல்லை கழிஞ்சி ஓட்டுணும் இப்போ படம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அகா எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க போட்டிருக்குன்னு நினச்சேன் ஆனால் அந்த சாங்குலேயே அவ்வளோ அழகாக காமிச்சிருக்காங்க ஒளிப்பதிவாளரும் சரி எடிட்டரும் சரி இசையும் சரி பாட்டும் சரி சரத் சாரை பற்றி சொல்லும்போது சொன்னார் இப்போ நைன்டிஸ் மாதிரி இருக்காருன்னு அவர் என்றைக்குமே நைன்டிஸ் மாதிரி தான் இருப்பார் ஏன்னா அவர் பின்னாடி எப்பயுமே அவர் அந்த இதில் யூடியூப்ல இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸசைஸ் பண்ணுறது சாப்பிட்றது நடக்கிறது பேசுறது இன்னைக்கும் அதாவது அந்த முகத்தில் பாருங்களேன் எப்பயுமே அந்த சந்தோஷமும் கலையும் இருந்துகிட்டே இருக்கும் அதுதான் அவர் இவ்வளோ ஆரோக்கியமாக இன்னும் யூத்தாக இருக்கிறதுக்கு காரணம் ஒரே உதிரை அவர் கையம் தொட்டு பார்த்து வந்துடு அப்புறம் வந்து உட்கார்ந்தோன்னே ஹீரோயின்ட்டு கேட்டேன் என்ன கூட பையனாக நடித்தார் இந்த ஹீரோ வரலையான்னு என்ன ஹீரோ வரலியா வந்தால் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்காள் அவர் தான் அப்படின்னு அவர் ஒரு மினி சரச்சார் மாதிரியே இருக்கார் பாருங்க ஆனால் படத்தில் பார்க்கும்போது குடிமையெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே இப்போ ஒரு அப்பாவே அப்படி இருந்தது என்னப்பா இப்படி மாதிரி ஹீரோ மாதிரி வந்திருக்கு என்ன நாங்கள் ஹீரோ தாங்க ஆல்ரெடி இப்போ வேறு நாலஞ்சு ப்ராஜெக்ட் அந்த அந்தளவுக்கு ஒரு சிறப்பான அத்தனை நடிகர்களும் யதார்த்தமாக ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க அதுக்கு காரணம் இயக்குனர் ஒளிப்பதிவாளர் தயாரிப்பாளர் இவங்க எல்லோரும் வந்து தாமரை சொல்லும்போது சொன்னாங்க மலையாளத்தில் தடுமாறினார் பேச தடுமாறினார் ஆஹா அவ்வளவு அழகாக அதாவது நம்மெல்லாம் மலையாளத்தில் அபிநயிக்கான்னு ஆசைப்படுது ஆனால் மலையாள டேரக்டர்கள்லாம் தமிழில் படம் எடுக்கான்னு ஆசைப்படுறாங்க ஆனால் அவ்வளவு திறமையாக அழகாக ஒரு கதை பண்ணியிருக்காங்க ஆலி பிப்ரவரி டொன் டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ் ஆகுது உங்கள் கூட சேர்ந்து நானும் பார்க்க ஆவலாக இருக்கேன் இந்த படம் வெற்றி அடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் சார் எனக்கு வந்து இது ஃபஸ்ட்டு மேடைங் சார் எனக்கு கொஞ்சம் புறப்படம்னு இருக்குது முதல்ல எல்லாத்துக்கும் நன்றி சார் இந்த ஆலி படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டைம் வந்து ஸ்க்ரீனில் என்னை பார்க்குறப்போ பயங்கர சந்தோஷமாக இருக்குது நான் வந்து மேடை நாடகத்திலேருந்து நான் பிக் பாஸ்க்கு வந்தேன் அப்போதைக்கு வந்து நான் சரத்குமார் சார் வந்து இந்த பணப்பெட்டி வைக்கிறதான் பார்த்தேன் இன்றைக்கி நேரில் பார்க்கலாம் எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது அன்றைக்கி இந்த பணப்பெட்டியை தூக்கிட்டு வந்திருக்கலாம் சார் நான் ஆமாம் இன்றைக்கி பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் படத்தில் நான் கொஞ்சம் நடிச்சிருக்கேன் எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது சார் எங்கள் வீட்டில் எல்லாரும் பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க சார் டேரக்ட் சார் ரொம்ப நன்றிங்க சார் சின்ன சின்ன டைலாக் கூட எனக்கு தமிழை தமிழே தள்ளாப்படலாம் சார் இதில் வந்து அவங்க மலையாளத்தில் வேறு பேசிட்டு எனக்கு புரிய வைக்கிறதுக்குலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டார் சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் புட்டி சார் ரொம்ப நன்றி கொஞ்சம் படப்படப்பாக பயமாக இருக்குது முதன் மேடங்கவும் நான் அடுத்தடுத்து எல்லாம் வாய்ப்புகள் நல்லா பேசுகிறேங்க சார் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும்